ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா ஆவி பறக்குதுன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, புளிக்குழம்பு தான். ருசியாக எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. என்னென்ன பொருள் தேவைங்கிறது நான் சொல்லிக்கிறேன். கருவேப்பிலை, இது குழம்பு தாளிக்கிற வடகம், ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் பதினஞ்சு, தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி, காய்கறி வந்து முள்ளங்கி, கொத்தவரங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், இது போட்டு தான் நான் இன்றைக்கி குழம்பு பண்ணுறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் காஞ்சோன்னே முதல்ல வடகம் போட்டுக்கிறேன். வடகம் போட்டுட்டு கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்குறேன். ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி வதக்குறேன். கொஞ்சம் வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு, தக்காளி நல்லா மைய பேஸ்ட் ஆகணும்லாம் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கிற காய்கறி எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ காய்கறிலாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருந்தேன் புளியை, அதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி ஆல்ரெடி எடுத்துட்டேன். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த புளி கூட குழம்புத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எவ்வளோ எடுத்துருக்கேன்னு பாருங்கள்.
மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்து.
அதை அது கூட சேர்த்து நல்லா கெட்டி இல்லாமல் கையாலே நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கரைச்சி விட்டுட்டு அப்படியே அதில் ஊற்றிடுங்க. தேவையான அளவு தண்ணி, நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தண்ணி ஊற்றிக்கணும். காய்கறியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் குழம்பு கொஞ்சம் கம்மியாகும். நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு உப்பு சேர்த்துங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்தா போதும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப போடுங்க.
இப்போ மூடி போட்டு மூடிடலாம். நம்ம குழம்பு நல்லா கொதிக்கட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆச்சு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு காய்கறிலாம் நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒயிட் ரைஸுக்கு சைடிஷே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்ன சைடிஷ் செஞ்சுருக்கேங்கிறத நான் சொல்கிறேன். சாதம் நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்குது. மழை நேரத்தில் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு வச்சு சூப்பராக இருக்கும். இது வந்து கூழ் வடகம்னு சொல்லுவாங்க. அந்த வறுத்து வறுத்துருக்கேன். கீரை முளைக்கீரை துவட்டி வச்சுருக்கேன். இது வந்து முட்டை பொடி மாஸ். அவ்வளோதான் சைடிஷ். வாங்க கைஸ் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். Bye guys.